கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி புத்தகத்துல உள்ள இருபத்தி அஞ்சாவது பக்கம் இருபத்தி ஆறாவது பக்கத்துல உள்ள கேள்விகளுக்கு விடையளிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல படிப்பேன் எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே, பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவர்க்கும் அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் அவ்வைக்கு. அத்தனையும் எளியோர்க்கு அன்னை தெரசா பெற்று தந்தார் குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ. இப்போ நாம இந்த பகுதியை படிச்சாச்சு. இதுல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, இதுல இருந்து நாம பதிலளிக்கலாம். பார்க்கலாமா? ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே எழுத்துல தொடங்குற சொற்கள் எதெல்லாம் அப்படின்னு தொடங்குறதுனா முதல் எழுத்து, சரியா? பண்பிலான் அப்படிங்கிற சொல்லுல முதல் எழுத்து ப வந்திருக்கு. பயனில்லை அந்த சொல்லுலையும் முதல் எழுத்து ப. அடுத்து பண்பேதான் இதுலயும் முதல் எழுத்து ப. அடுத்து பன்மடங்கு இந்த சொல்லையும் முதல் எழுத்து ப, சரியா? அதனால ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எதெல்லாம் இந்த நான்கும், சரியா? அதை எழுதிக்கணும். அடுத்து பத்தியில் இடம்பெற்ற சான்றோர்களின் பெயர்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பத்தியில யார் பேர்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் எழுதணும். அவங்களாம் நமக்கு சான்றோர்கள், சரியா? யாரெல்லாம் பார்க்கலாமா? அதியமான். அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை யார் கொடுத்தாங்க? ஔவைக்கு கொடுத்தாங்க. அதனால அதியமான் ஔவையார் ரெண்டு ரெண்டு பேரும் சான்றோர்கள். அதுக்கடுத்து அத்தனையும் எளியோருக்கு அன்னை தெரசா பெற்று தந்தாரு. இதுல அன்னை தெரசா அப்படிங்கிற பேரையும் இதுல சான்றோர்கள்ல சேர்த்துக்கணும், சரியா? இந்த மூன்று பேரும் வருவாங்க, அதியமான், ஔவையார், அன்னை தெரசா. அடுத்து பத்தியில் இடம்பெற்ற உண்ணக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பத்தியில உண்ணக்கூடிய பொருள் எது அப்படின்னா நெல்லிக்கனி, சரியா? இதுதான் உண்ணக்கூடிய பொருள் நெல்லிக்கனி. இப்போ ஆன்சர் எழுதலாமா? முதல் கேள்வி, ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல வந்து பண்பிலான், பயனில்லை, பண்பேதான், பன்மடங்கு, இதை நான்கையும் அப்படியே எழுதிக்கங்க. அடுத்து பத்தியில் இடம்பெற்ற சான்றோர்களின் பெயர்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அதியமான், ஔவையார், அன்னை தெரசா. அடுத்து பத்தியில் இடம்பெற்ற உண்ணக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, நெல்லிக்கனி, சரியா? இதை அப்படியே எழுதிக்கங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வாழ்த்திற்கு காரணம் என்ன, டிக் செய்வேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது ரெண்டுல எது சரியானது அப்படின்னு பார்க்கணும். அறிவா பண்பா, எது இந்த படத்துல கொடுத்துருக்கிறதுக்கு நமக்கு எது பொருந்துது அப்படின்னு பார்க்கணும். அதை நம்ம டிக் செய்யணும். இந்த படத்தை பாருங்க. இதுல ஒரு ஆடு நிக்கி, ஒரு ஆட்டுக்குட்டி நிக்கி, அடுத்து ஒரு பையன் நிக்கான். இதுல என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க. நடக்க முடியாத ஆட்டுக்குட்டிக்கு செயற்கை கால் கண்டுபிடித்து தந்துள்ளாயே வாழ்த்துக்கள் அப்படின்னு இது சொல்லுது, இந்த ஆடு சொல்லுது, சரியா? இதுல நீங்க அறிவு அப்படின்னு டிக் பண்ணுவீங்களா, பண்புன்னு டிக் பண்ணுவீங்களா, இரண்டும் அப்படின்னு டிக் பண்ணுவீங்களான்னு நீங்க வந்து பார்க்கணும். இதுல வந்து நடக்க முடியாத ஆட்டுக்குட்டிக்கு இந்த பையன் உதவி பண்றான், அது என்னது? பண்பு. சரியா? அடுத்து செயற்கைக்கால் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான். ஆஹ் அது அறிவால தான் கண்டிப்பா அந்த செயற்கை காலை கண்டுபிடிக்க முடியும். அறிவு இருந்தாதான் கண்டுபிடிக்க முடியும். அதனால அவன் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான். அதனால இதுல வந்து நமக்கு அறிவும் வரும் பண்பும் வரும். அதனால இரண்டும். சரியா? அதனால நீங்க வந்து இரண்டும் அப்படின்னு டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த படத்தை பாருங்க. இதுல வந்து இதுல அதே மாதிரி ஆடு, இது ஆட்டுக்குட்டி, இது அந்த பையன். இந்த ஆடு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நடக்க முடியாத ஆட்டுக்குட்டியை தூக்கி கொண்டு வந்துள்ளாயே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுது. இதுல நமக்கு அறிவு இருக்கா பண்பு இருக்கா ரெண்டும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நடக்க முடியாத ஆட்டுக்குட்டியை அந்த குட்டி பையன் தூக்கி தூக்கிட்டு வந்திருக்கான். அதனால இதுல என்ன இருக்கு? பண்பு இருக்கு. சரியா? இதுல வந்து அறிவு பயன்படுத்தப்படவில்லை. சரியா? அதனால நாம இப்போ பண்பை டிக் பண்ணிக்கலாம். அடுத்து இருபத்தி ஆறாவது பக்கம் பார்க்கலாமா? இதை பாருங்க. படிப்பேன் உரிய இடத்தில் எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நான்கு வரிகள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். அறிவு மிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில். அறிவு மிகு மனிதனா அகிலத்துல நம்ம உயர்ந்து நின்றோம்னா அத்தனையுமே நம்ம கையில தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பண்பிலான் பெற்ற செல்வம் பயனிலை உலகோர்க்கே பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். அதாவது நம்மகிட்ட பண்பு இல்லாம செல்வம் இருந்ததுன்னா அது பயனளிக்காது. பண்பு தான் நமக்கு அன்பையும் தரும், பன்மடங்கு உயர்வையும் தரும். சரியா? ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்கின்றார் அறிவாலே. அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அதிகம் கண்டுபிடிச்சாங்க. அதான் ஆயிரம் கண்டுபிடிப்பால் அவங்க அவங்களோட அறிவால இப்பவும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் அவ்வைக்கு. இதுல என்ன இருக்குன்னா இதுல வந்து பண்பு. சரியா? சரி, இதுல என்ன என்ன கொடுத்துருக்காங்க? உரிய இடத்துல எழுத சொல்லியிருக்காங்க. அந்த வரி எதை உணர்த்துதோ அதை இதுல எழுதணும். அறிவை உணர்த்துதுன்னா அறிவுல எழுதணும். அந்த வரி வந்து பண்பை உ உணர்த்துதுன்னா நம்ம பண்புல எழுதணும். சரியா? இப்ப ஆன்சர் எழுதலாமா? முதல் வரி என்ன உணர்த்துதுன்னு பாருங்க. அறிவுமிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில். இது எதை உணர்த்துதுன்னா அறிவு உணர்த்துது. சரியா? அதனால அதை நிரப்பியிருக்கோம். அடுத்து பண்பிலான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகோர்க்கே பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். இதுல எதை பத்தி கொடுத்துருக்காங்க? பண்பு. சரியா? அதனால இதுல எழுதியிருக்கோம் பண்புல. அடுத்து ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்கின்றார் அறிவாலே. இது அறிவை பத்தி கொடுத்துருக்கு, அதனால இதை அறிவுல எழுதியிருக்கோம், ஆயிரம் கண்டுபிடிப்பால். சரியா? அடுத்து அடுத்து அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் அவ்வைக்கு. இதுல என்ன நமக்கு தெரியும்னா பண்பு. சரியா? அதனால இதை பண்புல எழுதியிருக்கோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்தடுத்து பயிற்சி புத்தகத்துல உள்ள பக்கங்களுக்கு விடையளிக்கலாம். நன்றி.